என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். சங்கீத புத்தகத்தை படிக்கும் பொழுது மனதிற்கு ஆறுதல், வாழ்க்கைக்கு வழி நடத்துதல், தேவனுடைய அன்பை உணர்ந்து கொள்ளுதல் போன்ற பலவிதமான அனுபவங்களையும் ஆசீர்வாதங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஒவ்வொரு சங்கீதத்தை எழுதிய தேவனுடைய பிள்ளைகளும் வாழ்க்கையின் பலவிதமான அனுபவங்களின் வழியாய் கடந்து செல்லும் பொழுது சங்கீதத்தை எழுதினார்கள். இன்றைக்கும் ஒரு இக்கட்டான சூழ்நிலைமையில் கடந்து சென்ற சங்கீதக்காரர் எழுதிய ஒரு சங்கீதத்தின் ஒரு பகுதியை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். நூற்று முப்பதாம் சங்கீதம் ஐந்தாவது வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையை நம்பி இருக்கிறேன். கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையை நம்பி இருக்கிறேன். சங்கீதக்காரன் கஷ்டமான ஒரு சூழ்நிலையில், இக்கட்டான ஒரு சூழ்நிலைமையில் ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த ஆழங்களிலிருந்து கூப்பிடும் பொழுது எதை எதிர்பார்த்து கூப்பிடுவார்கள்? எப்படியாவது ஆண்டவர் பதில் கொடுப்பார், எப்படியாவது கர்த்தர் தன்னை விடுவிப்பார் என்ற ஒரு நம்பிக்கையோடு தான் சங்கீதக்காரன் கூப்பிட்டிருக்க கூடும். அந்த சங்கீதத்தில் இன்னொரு காரியத்தை சொல்லுகிறார். எப்பொழுது விடியும் என்று விடியற் காலத்திற்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் என் ஆத்துமா ஆண்டவருக்காக அதிகமாய் காத்திருக்கிறது என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். எப்பொழுது விடியும் என்று விடியற்காலத்திற்கு காத்திருக்கிறது போல. அப்படி என்றால் நான் ஆழங்களிலிருந்து கூப்பிடுகிறேன், எப்பொழுது விடியும் என்று இரவெல்லாம் விழித்து காத்திருக்கிறேன். ஆனால் ஒன்று, நான் உமக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன் ஆண்டவரே. இன்றைக்கு நீங்கள் கூட சில காரியங்களுக்காய் காத்திருக்கிறீர்கள். எப்படி காத்திருக்கிறீர்கள்? வருத்தத்தோடு காத்திருக்கிறீர்களா? அவிசுவாசத்தோடு காத்திருக்கிறீர்களா? முறுமுறுப்போடு காத்திருக்கிறீர்களா? அல்லது நம்பிக்கை இழந்தவர்களாய் காத்திருக்கிறீர்களா? சங்கீதக்காரன் நம்பிக்கையோடு காத்திருக்கிறார். ஏழாம் வசனத்தில் சொல்கிறார், கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு. அவர் எல்லாருக்கும் உதவி செய்கிறவர். அவரை நோக்கி கூப்பிடுகிற திரள் கூட்டமான மக்கள் மேல் மனம் இறங்குகிறவர். எனக்கும் மனம் இறங்குவார் என்று நம்பிக்கையோடு தான் சங்கீதக்காரன் கூப்பிடுகிறார். கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையை நம்பி இருக்கிறேன். இன்றைக்கு கூட அவிசுவாச வார்த்தைகளை எல்லாம் எடுத்து போடுங்கள். நேற்று இரவெல்லாம் முறுமுறுத்தீர்கள் அல்லவா? எவ்வளவு முறுமுறுப்போடு கர்த்தரிடத்தில் கோபதாபமாய் பேசினீர்கள். மற்றவரிடத்தில் எவ்வளவு முறுமுறுப்போடு கூட பேசினீர்கள். உங்களை போன்ற கஷ்டமான சூழ்நிலைமையில்தான் சங்கீதக்காரனும் கடந்து சென்றார். ஆனால் அவர் சொல்கிற வார்த்தையை பாருங்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையை நம்பி இருக்கிறேன். என்ன நம்பிக்கை? கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு. நிச்சயமாய் உங்களுக்கு ஆண்டு உதவி செய்வார். அவருக்கு காத்திருக்கிற நீங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. ஏற்ற வேளை வரும்பொழுது ஆண்டவர் நிச்சயம் சகாயம் செய்வார். அதுவரை காத்திருங்கள், கர்த்தர் உதவி செய்வார். உங்கள் காத்திருப்பு ஒருபோதும் வீணாய் போவதில்லை. உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். நான் கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையை நம்பி இருக்கிறேன் என்று தன்னுடைய துயரத்தின் மத்தியிலும் கூட விசுவாச வார்த்தையை பேசின சங்கீதக்காரனை போல உங்க பிள்ளைங்களும் நம்பிக்கையோடு காத்திருக்க உதவி செய்யுங்கப்பா. எப்பொழுது விடியும் என்று விடியற் காலத்துக்கு காத்திருக்கிற மக்களை போல இவர்களும் காத்திருக்கிறார்கள். எப்பொழுது விடியல் வரும், எப்பொழுது நன்மை வரும், எப்பொழுது சுகம் வரும், எப்பொழுது கர்த்தருடைய முகம் எனக்கு விளங்கும் என்று காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய நம்பிக்கை ஒருபோதும் வீணாய் போகாதபடி ஆண்டவர் அவர்களுக்கு இரக்கம் பாராட்டும்படியா ஜெபிக்கிறேன். இன்றைக்கு உம்முடைய ஜனத்திற்கு அனுக்கிரகம் செய்யுங்கப்பா. உம்முடைய வலதுகரம் கூட இருந்து வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவரும் இரட்சகருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு காத்திருக்கிற நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆழங்களுக்குள் இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார், மீட்பை அளிப்பார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.